வளையல் இப்படி வளையல்லாம் இருக்குல்ல.
வர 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 வர
நூற்றி எட்டு வந்திருக்காதுல்ல, அதை சரி வயசு கெட்டாதான் இருக்கட்டும்.
பன்னிரெண்டு மணி அளவில் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். அந்த அன்னதானத்தில் அனைத்து அனைத்து விளக்கு பூஜைக்கு
அவர்கள் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை மிக கோயில் சார்பாகவும் உன் கமிட்டியின் சார்பாகவும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பளிப்பு வழங்கியவர்களுக்கு நமது கோயில் சார்பாக கமிட்டியின் சார்பாக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நடைபெற இருக்கும் விளக்கு திருவிளக்கு பூஜைக்கு அனைத்து தாய்மார்கள் வந்து பூஜையில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக நடைபெற இருப்பதால் அனைத்து தாய்மார்கள் வந்து கலந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கிறது. ஆகையால் இந்த பூஜைக்கு குறைந்தது ஆயிரத்தி எட்டு விளக்கு பூஜை நடைபெறும். ஆகையால் அனைத்து தாய்மார்களும் வந்து கலந்து இந்த பூஜை இருக்கிறதற்கு நமது ராமசாமி அளிப்பார்கள் என்பது உறுதியாகி இருக்கிறது. ஆகையால் விளக்கு பூஜை திருவிளக்கு பூஜை சீக்கிரமாக ஆரம்பித்துள்ளார்கள் என்பது நன்றாக தெரியும். ஆகையால் அனைத்து தாய்மார்களும் அமைதியாக இருந்து பூஜையில் கலந்து கொள்ளுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எங்கள் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு எங்கள் குடி விளங்க மாளிகை ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
யான் மாங்கல்ய பிச்சை மடிபிச்சை தாருமம்மா, சந்தான தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லுமம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா, வந்த விளையற்றி மகாபாகியம் தாருமம்மா, தாயாரை உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
யான் மாங்கல்ய பிச்சை மண் பிச்சை தாரும் அம்மா. பிச்சையுடன் யான்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா. கொட்டகை நிறைய குதிரையை தாரும் அம்மா. புகழுடம்பை தாரும் அம்மா. பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. வந்த விலையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவை உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் தீர்க்க சுந்தரியே நமக.
ஓம் தீர்க்கசுந்தரியே நமக.
ஓம் சர்வ மங்கள காரணியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வ துக்க சர்வ
லட்சுமியே நமக.
ஆதி லட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் சுரத்தையே நமக.
ஓம் சொத்தே நமக.
ஓம் பரமாத்மிகாய நமக.
ஓம் பரமாத்மிகாயே நமக.
ஓம் பத்மராயாய நமக.
ஓம் பத்மராயாய நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் தன்யாயே நமக.
ஓம் தன்யாயே நமக.
ஓம் ஹிரண்மயாய நமக.
ஓம் கிரண்மயே நமக.
ஓம் நித்ய புஷ்டாயே நமக.
ஓம் நித்யபுஷாயே நமக.
ஓம் தீர்த்தாயே நமக.
ஓம் தீர்க்காயே நமக.
ஓம் வசுதாயே நமக.
ஓம் வசுதாயே நமக.
ஓம் வசுதாரண்யே நமக.
ஓம் வசுதாரண்யே நமக.
கமலாயே நமக.
ஓம் கமலாயே நமக.
ஓம் காந்தாயே நமக.
ஓம் காந்தாயே நமக.
அனுகிரக பிரதாயே நமக.
ஓம் அனுகிரக பிரதாயே நமக.
ஓம் அனகாய நமக.
ஹலோ ஐயா, கிழக்கு இருக்கக்கூடிய மேடையில கொஞ்சம் சவுண்டை குறைக்க வைங்க.
வல்லபாய நமக.
தாயே நமக.
காரணம் இங்க வந்து விளக்கு பூஜை நடந்துட்டு இருப்பதால்
ஓம் அசோகாய
அமிர்தாய
தயவு செய்து கொஞ்சம் சத்தத்தை குறைங்க,
நமக.
ஓம்
சவுண்டை குறைச்சு வைங்க.
நமக.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓம் மாங்கல்ய.
சவுண்டை குறைங்க.
ஓம் மங்களே நமக.
கிழக்கு மேடையில் உள்ளது தயவு செய்து
கிருஷ்ணாய
உங்களுக்கு மலர் பத்திரம் கொடுத்தால் மலர் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க.
சவுண்டு குறைச்சு வைங்க.
மலர் இருக்க நல்ல புலனை கரைப்பாய் போற்றி.
ஓம் கள்ள புலனை கலப்பாய் போற்றி.
ஓம் உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் உருவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓம் பெரும் அருள் காக்கும் பெருமை
ஓம் பெருமருள் சுரக்கும் பெருமா போற்றி.
ஓம் இருசே இருவினை எரிவாய் போற்றி.
ஓம் இருள் சேர் இருளை எரிவாய் போற்றி.
ஓம் அறிவே உருவே அருவுருவே போற்றி.
ஓம் அருவே உருவே அருவே போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி.
ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் மதிப்பர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஓம் ஆகம மணிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடந்த எம்மான் போற்றி.
ஓம் ஏகமா நடந்த எம்மான் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஓம் ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஓம் ஆழியான் கவன அடியோய் போற்றி.
ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி.
ஓம் ஆதி மந்தமும் மற்றாய் போற்றி.
ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
ஓம் அந்தமில் என்னை நீயே.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி.
காளி மகமாயி கருமாரி அம்மா.
காளி மக
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் மத்து ததஸ்துதே சங்கராய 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 மங்களம்.
மந்திரஹீனம் கிரியாஹீனம் ததசுதே.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாக்கராய மங்களம்.
சங்கரி மனோகராய சாத்தராய மங்களம்.
குருவராய மங்களம் ததாராய மங்களம்.
கரோராய மங்களம் கலாகாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
கஜானாய மங்களம் சடானாய மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம்.
ராமகிருஷ்ண மங்களம் சாரதைக்கு மங்களம்.
ராமகிருஷ்ண மங்களம் சாரதைக்கு மங்களம்.
ஆனந்த மங்களம் விவேகானந்த மங்களம்.
ஆனந்த மங்களம் ஆனந்த மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பிற்கு மங்களம்.
ஆதிசக்தி.